துரோகிகள் எனவும் தமிழ் தேசத்துக்கு விரோதமாக செயற்படுகிறார்கள் என்றும் கூறிக்கொண்டு வந்திருந்தார்கள். தற்பொழுது இருக்கிற சூழ்நிலையில் அவர்களோடு கரங்கோத்து பயணிக்கின்ற நிலைமை இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் உங்களையும் அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டிலே தான் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
இப்பேற்பட்ட நிலைப்பாடு எடுக்கின்றவர்கள் என்னை பொறுத்தவரையிலே நாட்டுக்கும் தமக்கும், நாட்டை விடுங்கோ, தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் தன் எதிர்கால சந்தைக்கும் துரோகம் செய்கின்றான். நான் தாராளமாக நான் பயமில்லாத சொல்கிறேன். நான் ஒரு என்னோட வந்து யாராக கழிச்சிட்டு போகிறோம், நாங்கள் எங்கே தப்பு பண்ணோம், தப்பு பண்ணி கொண்டிருக்கிறது சிலர் பதவி ஆசை. என்னை பொறுத்தவரையிலே நான் ஜிஜி பொன்னம்பலம் ஐயாவோட நெருங்கி பழகினவன், தந்தை செல்வோட நெருங்கி பழகினவன். அவருடைய நேரம் இறப்பதற்கு ஜீவன் ஒரு கிழமைக்கு முன்பு எனக்கு என்னை சந்தித்து கீப் the flag flying என்று சொன்ன ஜி பொன்னம்பலம் அவர்கள் அடுத்த கிழமை உயிரோடு இல்லை. நாங்கள் அவருடைய மலேசியாவிலிருந்து அவருடைய உடம்புடைய வர வைத்து கருத்தில் வரைக்கும் கொண்டு போய் அவரை அங்கே வேலை செய்கிறோம். அதே போல் தந்தை செல்வா அவர்கள் பாராளுமன்றத்திலே கூட்டம் முடிய நான் அவருக்கு என்னுடைய ஆசனம் அவருக்கு பின்னுக்கு திரும்பி பார்ப்பார். என்னையா என்றால் ஹவ்வாய் கண்டு கேட்பார். அது பயன் வேண்டாம், no I am taking you. எப்படி ஆரம்பத்தை சொல்ல கடைசியாக ஒரு வழக்கமாக கூட்டம் முடிய பார்லிமெண்ட் அட்ஜர்ன் பண்ண உடனே செல்லம் ஐயா என்னுடைய காருக்கு போய் நானும் வருவேன், தன்னை வீட்டை தாண்டி என்னை கொண்டு போய் என்னுடைய இடம் இருப்பிடத்தில் செய்வார். அப்பேற்பட்ட ஒற்றுமையை எங்களுக்குள்ள ஆண்டவன் உருவாக்கிவிடார். அதே போல் ஜிஜி பொன்னம்பலம் செல்நயமாகி இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தபடியாக தான் எங்களுக்கும் ஒரு ஒற்றுமை வந்தது. இப்போ ஜிஜி பொன்னம்பலம் எனக்கு சொன்ன கீப் the flag flying. Our keep the flag flying என்று சொன்னது தன்னை தமிழ் காங்கிரஸ் கட்சி அல்ல. அவர் தமிழ் காங்கிரஸ் கட்சி கலந்து விட்டது கூட்டணியோடு. காங்கிரஸ் கட்சியும் தமிழிசை கட்சியும் சேர்ந்தான் கூட்டணி உருவாக்கியது. ஏந்தி சில விஷயம் தெரியாதவர்கள் நான் ஒரு கண்டிக்க நோக்கத்தோடு இல்லை. பெரிய தப்பு நடந்த கேட்டால் ஜிஜி பொன்னம்பலம் வந்தேன். நாங்கள் பொன்னம்பலம் பொன்னம்பலம் கருணாமணி சொல்லி கொண்டிருக்கிற நேரத்தில் பொன்னம்பலத்தினுடைய பிள்ளைகளில் ஒன்று ஒரே ஒரு மகன் மகள் ஒன்று இருக்குது. அந்த மகனை பிறர் தூண்டி விட்டு ஜீவனம் இல்லாத இருக்கிற நேரத்தில் நடந்திருந்தால் அவரே கண்டிச்சிருப்பார், நிப்பாட்டியிருப்பார், தடுத்திருப்பார். அவர் இல்லாத நேரம் அவரை தூண்டி விட்டு அவரை இலக்கியம் கேட்க வச்சு எங்களுக்கு விரோதியாக்கி தமிழரசு கட்சி உடைந்து விட்டது என்ற பெயரை தமிழக கூட்டணி உடைந்து விட்டது என்ற பெயரை எடுத்திருந்தாலும் காங்கிரஸ்காரர்கள் யாரும் அங்கே அவரை தரப்போகவில்லை. அவர்கள் தொடர்ந்து தமிழரசு கட்சியோடைய தமிழர் கூட்டணியே செயல்பட்டார்கள் தந்தை செல்வானுடைய தலைமை. அதே போல் செல்நாயகம் அவர்கள் இறப்பதற்கு கடைசி புகத்தே அவர் முட்டியாங்காட்டில் அவர்கள் விழா எடுத்தார்கள். நானும் போனேன். என்னோட நல்ல பழையனவர் அவர் என்னோட பேச நீங்கள் தனியாக கேட்டால் நான் அதுக்கு நடந்த சம்பாஷணை பற்றி சொல்லுவேன். ஆனால் அந்த ஊர்வலத்திலே அவர் நடக்க மாட்டார். அப்படியே கொஞ்சம் தூரம் காரில் போகும் பொழுது தனக்கு விழுந்த மாலையை பித்து எனக்கு தூக்கி கொண்டு வந்தார், என்னை ஆசீர்வதித்த மாலை. அதற்கு பிறகு வந்து என்னோட தங்கினவர் என்னோட அயல் வீட்டிலே என்னுடைய ஏற்பாட்டில் நான் தான் நடுத்தீவுக்கு போவோன்னு வன்னிபிரானுக்கு அங்கே போகணும்னு சொல்லி கேட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து போயிடேன். அப்புறம் சொன்னேன், very poor people, no, we must do something for them. When we are in Colombo, remind me. இது ஜி செல்லாமையா அவர்கள் எனக்கு சொன்னார். சரியென்று சொல்லி போட்டு அடுத்த நாள் அவர் போயிட்டார். துரதிருஷ்டவசமாக நாங்கள் செய்த துரதிருஷ்டம் நினைக்கிறேன். ஏன் ஒரு என்னை விட்டு பிரிந்து அடுத்த நாள் அவர் தன்னுடைய வளமையிலே செய்கின்ற எக்ஸசைஸை செய்வதற்கு கேட்கல செயலாந்து அப்படியே 2 வாரம் ஆஸ்பத்திரியிலே மூச்சை வராமல் இறந்துவார். ஆனால் அவர் என்னை ஆசீர்வதித்த மாதிரி தான் நான் இன்றைக்கு கருதுகிறேன். என்ன இன்றைக்கு பொன்னம்பலம் ஐயாவாக இருந்தாலும் சரி, ஜி செல்லையா இருந்தாலும் அவர் இருவராலும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். எந்த காரணம் கொண்டும் எதை தந்தாலும் என்ன அவரிடமிருந்து அவருடைய நட்பிலிருந்து அல்ல அவர் காட்டிய பாசத்திலேருந்து நான் விட மாட்டேன். இன்றைக்கு என் சரியான நிலை ரெண்டு கட்சிகள் எல்லாருக்கும் நான் சொல்ல தேவையில்லை. தமிழரசு கட்சிக்கு விஷயமாக சொல்ல வைக்கின்றேன். தமிழரசு கட்சியை உருவாக்கி இந்த தமிழர் கூட்டணியை உருவாக்கின தலைவர்கள் இந்த ரெண்டு பேரும் இருக்கத்தக்கதாக ஒரு சிலர் தங்களுடைய தேவைக்காக தமிழரசு கட்சியை ஆரம்பித்தார். யார் யார் என்ன பிள்ளை விட்டாங்கன்னு நான் சொல்லவில்லை. புள்ளி எல்லாத்தையும் நாங்கள் மறப்போம். இன்றைக்கு இந்த இனம் காப்பாற்றப்பட மாட்டார் என்றால் இப்போ தமிழரசு கட்சியை பல இடங்களில் சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் சேர்ந்து சந்தோஷம் எனக்கு. நான் அவர்களோட போய் சேர மாட்டேன். நான் தமிழர் கூட்டணியோடையே இருக்கிறேன். அந்த கூட்டணிக்கு இப்போ அந்த நான் தமிழர் கூட்டணியின் தலைவர் என்ற முறையில் எனக்கு அந்த அதிகாரம் இருக்கின்றபடியால் உணர்வு ரீதியாகவும் நல்ல பழக்க ரீதியாகவும் எனக்கு என்னுடைய தலைவர்களுடைய சிந்தனை என்ன என்று நான் தெரிந்திருந்தபடியால் நான் இன்றைக்கு பகிரங்கமாக ஒரு அழைப்பு விட விரும்புகிறேன். ஒரே ஒரு கட்சி தான் எங்கள் மத்தியில் இருக்க வேண்டும். நான் உடனடியாக தமிழரசு கட்சியில் உள்ள அத்தனை பேரும் தமிழர் கூட்டணியை ஒன்று சேர வேண்டும், சேர்ந்து ஒரே கட்சியாக இயங்க வேண்டும். ஒரே கட்சியாக நாங்கள் இயங்கினோம். அவ்வளோ எப்படியெல்லாம் சேர்ந்துக்கெல்லாம் அந்த நான் ஒரு நான் நக்கல் அடிக்க விரும்பவில்லை, கிண்டல் அடிக்க விரும்பவில்லை. தேவை நிமித்தம் சேர்ந்தார்கள் பரவாயில்லை, சில தேவைக்காக சேர்ந்தால் பரவாயில்லை. எந்த தேவைக்காக நான் யார்ட்டையும் போவேன். மலையை கொண்டு வந்து நின்று தந்தாலும் சரி, எந்த விதமான பெரிய பதவியை தந்தாலுமே நான் ஏற்கவில்லை. என்னுடைய சிந்தனை முழுக்க அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன், என்னிடம் உள்ள அனுபவம் வேறு யாருக்கும் இருக்க முடியாது. என்ன மக்கள் நம்ப வேண்டுமா இருந்தால் இந்த தமிழர் கூட்டணியை நான் உயிரோடு வச்சு காப்பாற்றி கொண்டு வருகிறேன். அதை கூட எத்தனையோ சொட்டைகள் நொட்டைகள் எல்லாம் சொல்லி வித்துட்டேன், அடைய வச்சுட்டேன். அண்ட் இல்லாத இல்லை பைத்தியக்காரத்தனமான பிரச்சனை எல்லாம் செய்தாலும் நேர்மையாக ஒரு பொய் சொல்லாமல் ஒரு களவிடாமல் இந்த 70 இந்த 93 ஆண்டு சின்ன பையனாக கேட்கலையே களவிட்டுருமாங்க, களவிட்டு சாப்பிட்டுருப்பேன். நான் எந்த விதமான களவும் அறிவு வந்த செய்தது கிடையாது. எந்த விதமான பொய்யும் சொல்வதற்கு என்னுடைய பெற்றார் அனுபவத்தை கிடையாது. இன்று வரைக்கும் எங்கெல்லாம் பிரச்சாரம் என்ன இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி உலகம் முழுக்க அன்றைக்கு அங்கே காசு வந்தது, இங்கே கோடிக்கணக்கில் கொடுத்தார்கள். அங்கே நான் பகிரங்கமாக சொல்கிறேன், யாராவது கூட்டணி என்று கட்சி எங்கேக்குள்ள ஏதாவது பார்ட்டி கண்ட்ரிபியூஷன் செய்தால் சரி, எனக்கென்று யாராவது இதுவரையில் ஒரு தந்தம் கிடையாது, நான் வாங்கினேன் கிடையாது. இது பகிரங்கமாக நான் கொடுக்க வேண்டிய வாக்குறுதி என்றால் பலருடைய எண்ணம் ஏதோ நான் யார்ட்டையோ காசு வாங்கியோ இல்லை யார்ட்டையோ சார்பிலே யாரையோ வழக்கிற்காக நான் அரசியல் நிற்கிறேன். 91 வயதில் எனக்கு தேவையில்லை. நல்ல வடிவாக நான் வீட்டிலேருந்து காலாட்டி கொண்டு வந்து சாப்பிட்டு கொண்டு நான் நன்றியாக இருப்பேன். நான் இந்த வயதில் ஓடி ஆடி திரிவது எனக்கு கட்சி, இந்த கட்சிக்காக சேர்க்க அல்ல. எனக்கு கட்சி என்னுடைய கட்சிக்கு மாறாக நிற்கிற ஒரு முக்கியமான கட்சி மாறாக நிற்கக்கூடாத கூடாத அப்படின்னா மாறாக நிற்கக்கூடாது என்று உணர்கின்ற அப்படின்னா நான் பகிரங்கமாக கொடுத்தால் பொதுமக்களுக்கு விடுகிறேன். யார் யார் இந்த தமிழ் கட்சியில் இருக்கின்றீர்களோ நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எல்லாம் இப்போ இந்த அதுக்குள்ளே எத்தனையோ பிரிவுகள் எல்லாம் இருக்குது. நான் அது இல்லைன்னு சொல்லவில்லை. எத்தனை பிரிவு இருந்தால் அத்தனை பிரிவும் வந்து இன்றைக்கு தமிழர் கூட்டணியில் அங்கத்துவம் வாய்க்கின்றீர்களோ, நான் பகிரங்கமாக இந்த சந்தர்ப்பத்திலே சுமந்திரன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ். அவர் சரி, அவர் என்ன பார்க்க 30-40 வயது இளையவர். அவர் கூட அரசியலே கூட காலம் இருந்தவன் நான், கூட துன்பப்பட்டவன் நான், அனுபவித்தவன் நான், மறியலுக்கு போனவன் நான். நான் அவரை கேட்பது உங்களுடன் சேர்ந்திருக்கின்ற தமிழரசு கட்சிக்காரர்கள் அவர்களை நீங்கள் யார் யாரோடு சேர்ந்து சில தேவைக்காக தற்போது அரசியல் செய்திருந்தால் கூட தமிழர்கள் கூட்டணியிலே ஒரு அங்கமாக இருந்திருக்க வேண்டிய உண்மையிலேயே நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கின்ற, அவர் நேரடியாக சொல்லாவிட்டால் இருந்து கொண்டிருக்கின்ற அவர்களை கொண்டு இந்த கட்சிக்கு நீங்கள் வந்தால் கட்சியின் பேரிலே நான் ஒரு கட்டடம், ஒரு காணி வீடு வச்சு இந்த வீடு இல்லை யாழ்ப்பாணத்தில் இல்லை, நான் நாச்சிமார் கோயிலில் இன்றைக்கு 100,000 10 100 கோடி ரூபாய்க்கு விலை பேசக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. கட்சியின் பேரில் தான் நான் வாங்கியிருக்கேன் தமிழர் கூட்டணியின் பேரிலே. அதை நான் நினைச்சபடியாக இருக்க மாற்ற முடியாது. அதற்குள்ளே புது சொந்தக்காரை கொண்டு வந்து இருக்க வைக்கத்தான் நான் விரும்புகிறேன். அதற்கு மட்டும்தான் எனக்கு அந்த உரிமை உண்டு. ஆகவே இறுதியாக நீண்ட நேரம் எடுக்க விரும்பவில்லை. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் இந்த நாட்டிலே உள்ள உங்களுடைய தலைவர்கள் ஜிஜி பொன்னம்பலம் தந்தை செல்வா போன்றவர்களுக்கு நீங்கள் உண்மையான பற்று பாசம் கொண்டவர்களாக இருந்தால் உண்மையிலேயே உங்களுக்கு இந்த நாட்டிலே இந்த நாடு ஒற்றுமையாக எங்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், எந்த நிமிடம் நீங்கள் ஒன்று சேர்ந்து நிற்க விரும்புகிறீர்களோ என்னுடைய இந்த காரியாலயத்தை 100 கோடிக்கு விற்கக்கூடிய பெருமதிக்கு ஏற்பட்டிருக்கிற காரியாலயத்தை அந்த கட்சிக்கென்று நான் தர தேவையில்லை, அந்த கட்சிக்கென்றே வாங்கி வச்சிருக்கின்றேன். என்றைக்கு நீங்கள் தமிழர் விடுதலை கூட்டணியோடு சேர்கிறீர்களோ அன்றைக்கு இந்த 100 லட்சம் பொறுமையான 100 கோடி பெருமையான வீட்டுக்கு நீங்கள் சொந்தக்காரர் என்பதை மன்னர் கொண்டு, இது வாடகைக்கு கொடுக்க சாமான என்ன சிலர் அப்படி நினைக்கிறாங்க. என்னென்ன விதமாக எல்லாம் தேவையில்லாத பையெல்லாம் சொல்லுவார்கள் என்னை பற்றி. என்னுடைய கை சுத்தம், இதயம் சுத்தம், நான் பொய் சொன்ன கிடையாது. நான் பொய் சொல்லியிருந்தால் என்னை அப்பா அன்றைக்கு என்னை அடித்து கொண்டிருப்பார் அப்படி என்னை வளர்த்தவர். அதனுடைய நாட்டை பற்றி என்னை வளர்த்திருக்கிறேன். சின்னல்லையே எனக்கு நாட்டை பற்றி தான் எனக்கு பிரசாங்கம் செய்வார். நான் தாழ்மையாக என்னுடைய பழையனவர்கள் பழகாதவர்கள் எதிரிகளாக இருந்தாலும் கூட நான் எங்கே யாரையும் இன்றைக்கு நான் பேசவில்லை, கண்டிக்க இல்லை. எவ்வளோ கண்டக்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் கண்டிக்க இல்லை. எல்லோரும் ஒரே மனதாக தீர்மானம் எடுத்து தமிழரசு கட்சியில் சேர்ந்து ஒன்றாக வந்து தமிழர் கட்சியும் தமிழர் விடுதலை கூட்டணியோடு சேர்ந்து தமிழர் கூட்டணியாக இயங்கினால் இந்த நாட்டினுடைய பிரஞ்சை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க தானாக தீரும். இந்தியன் முதல்ல நான் சொல்லி வந்திருக்கின்றேன். இந்தியன் மாடல் எல்லாருக்கும் ஏற்கக்கூடியது, அரசாங்கம் ஏற்கின்றது, எதிர்கட்சியினர் ஏற்கின்றது, எல்லாரும் ஏற்கின்றார்கள். அப்போ நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணியோடு சேர்ந்தால் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்தியன் மாடலிலே அரசாங்கத்தை அமைப்பதற்கு சிங்கள மக்கள் முஸ்லீம் மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று கூறி தலைவர்கள், இந்த இருவர் தலைவர்கள், பெரும் தலைவர்கள் அனுப்பியதால் எங்களுக்காக தம்மை உயிரை அர்ப்பணித்து செயல்பட்ட எத்தனையோ ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, புலிகளாக இருந்தாலும் சரி, புலிகளில் கூட பிரபாகரன் ஒரு அரசியல்வாதியை பார்த்து அண்ணன் என்று சொன்னது என்ன, சங்கரி அண்ணன் என்று எண்ணி சொல்லி சொன்னது நேரு எல்லோரும் 18 எம்பி மேல் பார்த்துட்டு கேட்கல, ராம் சங்கரி அண்ணன் அண்ணன் சிரித்தார். அப்படியே பிரபாகரன் கூட நான் எதிரியல்ல, எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே கட்சியாக நாங்கள் முழுவகை விரைவில் என்ன காலத்தை கடந்தாமல் நாள் போய்கொண்டிருக்கிறது, பிற பிரச்சனை வளர்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த கட்சிக்குள்ளே இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து குடிபுற வேண்டும் தமிழரசு கட்சியாக என்று நான் மிகவும் பணிவாக கேட்டுக்கொண்டு தலைவரின் பேரால் கேட்டுக்கொண்டு என்னுடைய கருத்தை முடிச்சுக்கிறேன்.
கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட ஆயுதக்குழுக்கள் மற்ற ஏனைய சில கட்சிகள் ஒரு சில கட்சிகள் துரோகிகள் எனவும் தமிழ் தேசத்துக்கு விரோதமாக செயற்படுகிறார்கள் என்றும் கூறிக்கொண்டு வந்திருந்தார்கள். இப்போ தற்பொழுது இருக்கிற சூழ்நிலையில் அவர்களோடு கரங்கோத்து பயணிக்கின்ற நிலைமை இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் உங்களையும் அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டிலே தான் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இன்றைக்கு இருக்கிற அரசு சூழ்நிலையில் நீங்கள் எவ்வாறு கருதுகிறீர்கள்?
இந்த இதை நான் ஏற்க மாட்டேன். இவர்கள்தான் தாங்கள் பெரிய தொண்டர்கள் போலவும் உயிரை பணியம் வைத்து போராடுகின்றவர்கள் சொல்லி மக்களை ஏமாற்றுகின்றார் ஒழிய இப்பேற்பட்ட நிலைப்பாடு எடுக்கின்றவர்கள் என்னை பொறுத்தவரையிலே நாட்டுக்கும் தமக்கும், நாட்டை விடுங்கோ, தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் தன் எதிர்கால சந்தைக்கும் துரோகம் செய்கின்றார். நான் தாராளமாக நான் பயமில்லாத சொல்கிறேன். நான் ஒரு என்னோட வந்து யாரா கழிச்சிட்டு வா, நாங்கள் எங்கே தப்பு பண்ணோம் இல்லை, தப்பு பண்ணி கொண்டிருக்கிறது சிலர் பதவி ஆசை, பதவி ஆசையிலே அணுகின்றவர்கள். நான் பதவி ஆசையில் இருந்தால் என்றைக்கோ எம்பி ரெண்டு இந்த 30 ஆண்டு காலமாக நான் எம்பியாக இருந்திருப்பேன். 30 ஆண்டு காலத்தில் ஒரு கட்டத்திலே நான் எங்களுக்குள்ளே உள்ளவர்கள் நாசம் திட்டம் முடித்து இந்த கட்சியை நாசமாக்கின ஒருவர், அவரை பற்றி கூட நான் கண்டிக்கவில்லை. ஒரு கட்சி எங்களை கட்சியை நாசமாக்கி இந்த இனத்தை இந்த இனத்தை கொண்டு வந்த சில தலைவரை பற்றி நான் கேட்கிறேன். நான் சொல்கிறது என்னென்றால், எங்களுக்கு இன்றைக்கு உள்ள ஒரே ஒரு வழி ஒன்று சேர்வது, ஒரே ஒரு தீர்வு இந்தியன் மாடல். எல்லோரும் அதுக்கு ஆதரவு. அதுக்கு இதுவரையில் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இதை விட வேறு இனி இதுக்கு மேல் என்னால் என்ன சொல்ல முடியும் என்று தெரியவில்லை. என்றைக்கு யார் வந்து தமிழரசு கட்சி யாருடைய நாங்கள் சேர்ந்து விட்டோம் அதற்காண்டி இந்த நாச்சிமார் கோயில் வீட்டை இங்கே திறப்பை பொறுப்புள்ளவர்கிட்ட நான் கொடுத்து நான் ஒதுக்க தயாராகிட்டேன். நான் எனக்கு பதவி ஆசை ஒன்றும் சொல்லுவேன், நான் பதவி ஆசைப்பட்டவனும் இல்லை, இன்றைக்கு இல்லை இன்றைக்கு பட்டவன் இல்லை. ஆசைப்பட்டிருந்தால் நான் எங்கேயோ இருந்திருப்பேன், இன்றைக்கு எம்பியா இருந்திருப்பேன். உங்களுக்கு தெரியாது, ஒரு திருப்பி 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 3 தடவை எம்பியாக்கி நான் அவர் என்ற கருத்து அனுப்புவார். யாருன்னு நான் சொல்ல உங்களுக்கு 3 தடவை நான் எனக்கு வந்த சந்தர்ப்பத்தையே மட்டும் கொடுத்தேன். எங்களுக்கு இப்போ அவையெல்லாம் சில பேர் போயிட்டேன், சில பேர் இருக்கிறேன். மற்றது யார் யார் என்னென்ன செய்வார்கள் என்று சொல்ல வேணுமென்றால் என்னால் நிறைய சொல்ல முடியும். ஆனால் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் நான் என்ன குட்டியை குழந்தை விட்ட மாதிரி முடியும். எத்தனையோ சம்பவங்கள் எனக்கு தெரியும், நடந்து கொண்டிருக்கு, அதுவும் எனக்கு தெரியும். என்னுடைய என்னை பொறுத்தவரை நான் அதை சொல்லி ஆதரவு தருவதில்லை. எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லித்தான் ஆதரவு தருகிறேன்.